Hello friends, welcome to A C S Academy. இந்த வீடியோவில் நம்ம twelfth standard polity lesson three ஆட்சித்துறை இந்த லெசனுடைய book back question and answers தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இந்தியாவின் குடியரசுத் தலைவர். இந்தியாவின் குடியரசுத் தலைவர் அரசின் அரசமைப்பு தலைவர். The next question பாருங்கள். எவ்வாறு இந்தியாவின் குடியரசுத் தலைவர் தனது பதவி காலம் முடிவதற்கு முன்பு தனது அலுவலகத்திலிருந்து நீக்கப்படலாம்? எப்படி அப்படின்னா, நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கண்டன தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலமாக குடியரசுத் தலைவர் அவருடைய பதவி காலம் முடிவதற்கு முன்னாடியே அவருடைய அலுவலகத்திலிருந்து நீக்க நீக்கப்படலாம். So answer option C. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? பாருங்க, குடியரசுத் தலைவரின் மரணத்தின் போது குடியரசு துணைத் தலைவர் எவ்வளவு காலம் குடியரசுத் தலைவர் பதவியில் இருக்கலாம்? குடியரசுத் தலைவரின் மரணத்தின் போது குடியரசு துணைத் தலைவர் எவ்வளவு காலம் குடியரசுத் தலைவருடைய பதவி வகிக்கலாம் அப்படின்னா அதிகபட்சமாக ஆறு மாதங்கள். அடுத்த கேள்வி பாருங்க. குடியரசு துணைத் தலைவரின் தேர்தல் தொடர்பாக யார் முடிவு செய்கிறார்கள்? குடியரசுத் தலைவருடைய தேர்தல் தொடர்பாக யார் வந்து முடிவு செய்கிறார்கள் அப்படின்னா நாடாளுமன்றம். அடுத்த ஐந்தாவது கேள்வி, கேபினட் அமைச்சரவையில் எந்த அமைச்சர்கள் உறுப்பினர்களாக உள்ளன? கேபினட் அமைச்சரவையில் கேபினட் தகுதியுள்ள அமைச்சர்கள் தான் உறுப்பினர்களாக இருக்காங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? ஆறாவது கேள்வி பாருங்க. குடியரசுத் தலைவரும் அமைச்சர் அம குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சர் குழுவுக்கும் இடையே தகவல் தொடர்பு பாலமாக இருப்பவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சர் குழுவுக்கும் இடையே தகவல் தொடர்பு பாலமாக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் அவர்கள். அடுத்த கேள்வி பார்க்கலாமா? ஏழாவது கேள்வி பாருங்க. மக்களவையில் எத்தனை உறுப்பினர்கள் உள்ளன? மக்களவையில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து. அடுத்தது எட்டாவது கேள்வி, பாதுகாப்பு படையின் தலைமை அதிகாரி யார் அப்படின்னு கேட்குறாங்க. பாதுகாப்பு படைகளுடைய தலைமை அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர். அடுத்த ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம். மாநிலங்களவையை தலைமை வகித்து நடத்துபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. மாநிலங்களவை மாநிலங்களவையை தலைமை வகித்து நடத்துபவர் யார் அப்படின்னா குடியரசு துணைத் தலைவர். அடுத்த கேள்வி பார்க்கலாம். மக்களவையின் மொத்த உறுப்பினர்கள் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. மக்களவையின் மொத்த உறுப்பினர்கள் இரநூற்றி ஐம்பது உறுப்பினர்கள். அடுத்த கேள்வி, இந்திய அரசமைப்பின் இந்திய அரசமைப்பின் கீழ் மக்களவையின் நிலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்திய அரசமைப்பின் கீழ் மக்களவையின் நிலை உயர்ந்த நிலை. அடுத்தது, பின்வரும் அவசர நிலைகளில் எது இதுவரை அறிவிக்கப்படவில்லை அப்படின்னு கேட்குறாங்க. எது அப்படின்னா நிதி நெருக்கடியினால் உண்டாகும் அவசர நிலை. இது வந்து இது வரைக்கும் அறிவிக்கப்படலை. நிதி நெருக்கடி பற்றி சொல்கிறது ஆர்டிக்கல் த்ரீ சிக்ஸ்டி. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? பதிமூணாவது கேள்வி பாருங்க. இந்திய குடியரசுத் தலைவர் யாரை மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்கிறார்? இந்திய குடியரசுத் தலைவர் கலை, இலக்கியம், சமூக சேவை போன்றவற்றில் சிறந்து விளங்குபவர்களை தான் மாநிலங்களவை உறுப்பினர்களாக வந்து தேர்வு செய்கிறார். அடுத்த, பிரதமர் எதன் தலைவர் அப்படின்னு கேட்குறாங்க. பிரதமர் வந்து எதோடைய தலைவர் அப்படின்னா அரசாங்கத்துடைய தலைவர். ஓகே, அடுத்தது பார்க்கலாமா? பதினைந்தாவது கேள்வி பாருங்க. அமைச்சரவையின் உறுப்பினர்கள் எங்கு கூட்டாக பொறுப்பேற்கிறார்கள்? அமைச்சரவையோடைய உறுப்பினர்கள் எங்கே வந்து கூட்டாக வந்து பொறுப்பேற்கிறார்கள் அப்படின்னா மக்களவை. ஸோ இதோட வந்து இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.